ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ தமிழிசை அக்கா அவர்களுடைய வீட்டிற்கு முன்பு காவல்துறை குவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழிசை அவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் ஊழலை கண்டித்து சற்று நேரத்திற்கு முன்பு பாஜக சார்பில் நடைபெற உள்ள போராட்டத்திற்காக கலந்து கொள்ள பாஜகவுடைய முக்கிய தலைவர் திரு பாஜகவுடைய மாநில செயலாளர் திரு விஜய் வினோஜ் பி செல்வம் அவர்களை வந்து அவருடைய வீட்டிற்கே சென்று கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான காவல்துறையினர் அவரை சுற்றி வளைத்து கைது செய்து அவரை வந்து அந்த காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றும் காணொலியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள பாஜகவுடைய முக்கிய தலைவர்களை எல்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்போது பாஜகவுடைய சிங்கம் தலைவர் திரு annamalai அவர்கள் தற்போது ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். திமுக அரசின் ரூ. 1000 கோடி டாஸ்மாக் ஊழலை கண்டித்து தமிழக பாஜக சார்பில் இன்று சென்னை டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முற்றுகை போராட்டம் அறிவித்திருந்தோம். தொடை நடுங்கி திமுக அரசு தமிழக பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் ஆளுநருமான அக்கா திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் மாநில செயலாளர் திரு சகோதரர் திரு வினோஜ் பி செல்வம் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளை போராட்டத்தில் பங்கேற்க கூடாது என வீட்டு சிறையில் வைத்திருக்கிறது. பல ஆண்டுகளாக ஒரே ஒரே இடத்தில் பகை போட்டு ஒட்டியது போல இருக்கும் ஆட்களை கொண்டு கீழ்மட்டத்தில் இருக்கும் அதிகாரிகளை உங்கள் ஏவலுக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாம ஜனநாயக ரீதியாக போராட்டம் அறிவித்து முற்றுகை தேதியை முன்னரே அறிவித்ததால் தானே உங்களால் இது போன்ற கோழைத்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபட முடிகிறது. தேதியை அறிவிக்காமல் திடீரென்று ஒரு நாள் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தால் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு இந்த திமுக அரசு, இந்த தொடை நடிக்கு பயந்தாங்குழி திமுக அரசுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தரமான ஒரு எச்சரிக்கை சொல்லியிருக்காரு. ஒரு நாள் தேதியை அறிவிக்காம பாஜகவினருக்குள்ளேயே நாங்களா ஒரு தேதி பிக்ஸ் பண்ணி போராட்டத்தை முன்னெடுத்து சென்றால் உங்களால தாங்க முடியுமா அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் திமுக அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. எல்லாமே அறிவிச்சு இந்த தேதியில உங்க இப்ப டாஸ்மாக முற்றுகையிடணும்னு அறிவிச்சு வந்ததுனால தானே உங்களால எங்களை கைது பண்ண முடியுது. தேதியே அறிவிக்காம பாஜகவினர் ஒரு தேதியை பிக்ஸ் பண்ணி எங்களுக்குள்ளேயே நாங்க வந்து போராட்டத்தை அறிவிச்சு ஒரு நாள் திமுக அரசை எதிர்த்து போரானால் உங்களால சமாளிக்க முடியாது அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. பல இடங்கள்ல பாஜக தலைவர்களை சுற்றி வளைத்து கைது பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள வீட்டு காவல வச்சிருக்காங்க. ஒரு சில பேரை காவல் நிலையம் அழைத்து சென்று கைது செய்து அழைத்து சென்றிருக்காங்க. இது மாதிரி பயந்தாங்குழி அரசாக இந்த திமுக அரசு இருக்கு. ஆனா இந்த மீடியாக்கள் வந்து இந்த 1000 கோடி டாஸ்மாக் ஊழல ஒருத்தன் ஒரு மீடியா கூட அதை விவாத பொருளாக்கல. ஆனா செங்கோட்டையன் வந்து அதிமுக சேருவாரா, அதிமுகவை விட்டு விலகுவாரா, ஓபிஎஸ் அணியில சேருவாரா அப்படின்ட்டு பட்டிமன்ற விவாதம் நேற்று தந்தி டிவியில போட்டிருக்காங்க. இப்போ புதிய தலைமுறையில வித்தியாசமான ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. இந்த 1000 கோடி அமலாக்கத்துறை இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, 1000 கோடி ஊழல. இதை பத்தி எந்த மீடியாக்கள்லயும் விவாதம் கிடையாது. கண்டிப்பா இந்த மீடியாக்கள் தமிழ்நாட்டில் வந்து எந்த அளவுக்கு திமுகவுக்கு சார்பா இருக்கு அப்படிங்கிறத பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவே அதிமுக ஆட்சியில இந்த ஊழல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, ஊழல் பண்ணி அவங்க மாட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு டிபேட் பண்ணுவானுங்க இந்த திராவிட மீடியாக்கள் எல்லாம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொடை நடுங்கி திமுகவுக்கு ஒரு நாள் பாஜக சார்பில் தரமான ஒரு பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே.